வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, இந்த கோவில் ஸ்தலம் பார்த்தீங்கன்னா ரத்தனகிரி மலை தாங்க. அந்த ஐயனை பார்க்கறதுக்காக தாங்க நாங்கள் வந்து படியேறி போயிட்டுருக்கோம். அந்த ஐயனுடைய வரலாறு சொல்கிறேன் கேளுங்க மக்களே. இங்கே வந்து அவர் வந்து திருக்கோயில் இருந்தது. கோயில் வந்து கண்காணிக்க ஆள் இல்லாமல் ஒரே ஒரு குருக்கள் மட்டும் இருந்திருக்கிறாருங்க. அப்போ ஒரு அடியேன் வந்து அந்த குருக்கள் கிட்ட வந்து கேட்டது என்னென்னா, எனக்கு தீப ஆராதனை காட்டுங்க, அந்த சுவாமிக்கு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா கற்பூரம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சரி, தூப ஆராதனையாவது காட்டுங்க, நான் பார்க்கணும். இல்லை, என்கிட்ட வந்து ஊதுவத்தி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இதை கண்ட அந்த அடியன் என்ன பண்ணியிருக்காருன்னா, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்த இடத்துலையே ஒரு நினைவுலையே அப்படியே வந்து முருகப்பெருமான் தோன்றி அவர் மனசில் புகுந்து அவர் தான் இந்த இடத்த ஏற்று நடத்தணுன்ற ஒரு நிலைமையை உண்டு பண்ண மாதிரி ஒரு சூழ்நிலை அமைச்சிருக்காருங்க. அந்த அடியேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலமுருகனுடைய அடிமைன்னு சொல்லிட்டு தாங்க சொல்லப்படுது. அவர் இந்த ஸ்தலத்தில் கீழேவே உட்காந்துட்டு இருந்தாருங்க. அவரையும் பார்த்துட்டு நாங்கள் வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். அவருடைய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே அப்லோட் பண்ணியிருப்பாங்க, போய் பார்த்துக்கோங்க மக்களே. இந்த பாலமுருகன் பின்னாடியே அவருடைய ஃபோட்டோவும் அமைக்க பெற்றிருக்கும். இந்த ஸ்தலத்துடைய வரலாறு இதுதாங்க. இதில் இருந்து அந்த பாலமுருகனுடைய அடிமைன்னு சொல்லிட்டு அவர் வந்து அன்னையில இருந்தே பேச மாட்டாருங்க, அமைதியாக தான் இருப்பாராம். அவரை நாங்கள் பார்த்துட்டு வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். நாம் இந்த என்ட்ரன்ஸில் போக சொல்லவே பார்த்தீங்கன்னா 3 வேல்கள் அமைக்கப்பட்டிருக்கோங்க. அந்த வேலை பார்த்துட்டு நாங்கள் வழிபட்டுட்டு வேல்மாறல் அந்த 4 லைன் அதில் பாடிட்டு தாங்க நான் வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஐயனை வந்து உற்சவரை வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். அங்கே வந்து நீங்கள் அர்ச்சனைலாம் பண்ணுறதுனா பண்ணுறதுக்கான அர்ச்சனை டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த இடத்துல பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் மூலவரை பார்த்தோங்க. அந்த ஐயனையும் பாட்டு வழிபட்டுட்டு பாலமுருகனையும் அந்த பாலமுருகனுடைய அடிமையும் பார்த்துட்டு அவரையும் நாங்கள் பார்த்துட்டு வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். எங்களுக்கு அந்த இடத்துல ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா மரம் இவங்கெல்லாம் எங்கள் கூட டூருக்கு வந்தவங்கங்க. எப்போ நாங்கள் டூருக்கு போனாலும் இவங்க இல்லாத டூரே கிடையாதுங்க. அப்படி ஒரு குரூப்புங்க. இந்த வாட்டி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த குரூப்பில் போனது நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோங்க. இந்த ஸ்தலத்துலேயும் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் வந்து பாடாத இருப்பாராங்க. அருணகிரிநாதர் பாடிய அற்புத ஸ்தலம் தாங்க இது. அதை நான் என்ன பாட்டுன்றதை உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், கேளுங்க மக்களே. ரத்தனகிரி முருகர் வந்து பாலமுருகன் சொல்லிட்டு சொல்கிறதுனால இவருக்கு வந்து சஷ்டியில் வழிபடுற சூர சம்ஹாரம் இதில் கிடையாதுங்க இந்த ஸ்தலத்தில். அப்படிப்பட்ட ஸ்தலங்க இது. சூர சம்ஹாரம் இந்த ஸ்தலத்தில் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவர் வந்து பாலமுருகர், அதனால் இவருக்கு வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறது தாங்க இந்த ஸ்தலத்தினுடைய ஐதீகம். இந்த ஸ்தலத்திலேயே பார்த்தீங்கன்னா துர்கை தாயார் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வாராகி தாயார் அமைக்க பெற்றிருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வழிபட்டுட்டு தாங்க வந்தோம்.
இந்த விபூதி பட்டை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்தலத்தினுடைய கீழேவே வைக்கிறாங்கங்க. அந்த முருகப்பெருமானுடைய பட்டையை நாங்கள் போட்டுட்டு அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மகேஸ்வரின்ற அக்கா என் கூட டூர் எப்பயுமே வருவாங்கங்க. அவங்க மெஹந்திலாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா தாங்க நாங்கள் கிளம்புனோம். அந்த அக்கா போட்டிருக்க மருதாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களே. நான் அப்புறம் இந்த வீடியோலாம் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.